ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரொம்பவே சூப்பரான ஸ்பான்ச்சியான கேக் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் ஒரு கப் அளவுக்கு ரவை எடுத்திருக்கேன். இதுக்கு மிக்ஸி ஜார் இருந்தாலே நம்ம ரொம்ப ஈஸியாக ஒரு 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். அதே ஒரு கப் ரவை எந்த கப்பில் எடுத்தோமோ ஒரு கப் ரவை ஒரு கப் சுகர் எடுத்து நல்லா இந்த மாதிரி பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அதுலேயே நான் கொஞ்சமாக வெனிலா எசன்ஸ் சேர்க்குறேன். நீங்கள் வெனிலா எசன்ஸ் இல்லைன்னா 2 ஏலக்காய் சேர்த்துக்கலாம். இப்போ அதில் அதே பவுலே அரை கப் அளவுக்கு மைதா மாவு எடுக்கிறேன். அரை கப் அளவுக்கு கொஞ்சம் கம்மியாக சன்ஃப்ளவர் ஆயில் எடுக்கிறேன். நீங்கள் எந்த ஆயில் வேணாலும், ஆனால் வாசம் இல்லாத ஆயிலாக பார்த்து எடுத்துக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். நான் பசும்பால் தான் நல்லா நமக்கு கெட்டியாக அந்த ஆடையோடு இருக்கிற மாதிரி க்ரீமியாக எடுத்து சேர்த்துட்டோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கலாம். அதிலேயே பார்த்திங்கன்னா அரை ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா, கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். அப்போ தான் நமக்கு அந்த போட்டிருக்க இனிப்பு நல்லா நமக்கு தூக்கி கொடுக்கும். ஸோ அதனால் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். ஸோ இது எல்லாத்தையும் நல்லா நம்ம மிக்ஸி ஜாரில் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா நைஸ் பேஸ்ட்டாக இந்த மாதிரி வந்துடும் நமக்கு. இப்போ நமக்கு கேக் பேட்டர் ரெடி ஆயிடுச்சு. நமக்கு மிக்ஸி ஜார் இருந்தாலே போதுங்க. இந்த கேக் ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். முட்டை எதுவுமே நம்ம சேர்க்க வேண்டியதில்லை. ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக அதே சமயம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த கேக்கு. பாருங்கள், நமக்கு கரெக்டாக இந்த கன்சிஸ்டன்சியில் மாவு இருக்கணும். நம்ம ஊற்றி விடும்போது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மாவு கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருந்ததுன்னா நமக்கு கேக்கு கரெக்டாக ஒரு 30 நிமிஷத்தில் சூப்பராக நமக்கு ரெடி ஆயிரும். இப்போது நான் அந்த கேக் டின்னு பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நான் கொஞ்சமாக நெய் தடவிட்டு அது மேலே மாவு போட்டுட்டு டஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். உங்கள்கிட்ட பட்டர் ஷீட் இருந்தது அப்படின்னா நீங்கள் பட்டர் ஷீட் போட்டுக்கோங்க. இப்போ நம்ம அந்த மாவை அதோடு சேர்த்துட்டு லைட்டாக டேப் பண்ணிவிட்டு முன்னாடியே நான் ஒரு 1/4 மணி நேரத்துக்கு முன்னாடியே இந்த மாதிரி கடாய் நல்லா ஹீட் பண்ணிட்டேன். இப்போது நம்ம இதை உள்ளே வச்சுட்டு நல்லா கேப் இல்லாமல் இருக்கிற மாதிரி பார்த்துட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு கரெக்டாக ஹாஃப் அன் ஹவரில் பார்த்திங்கன்னா நமக்கு சூப்பரான கேக் ரெடி ஆயிருங்க. அவ்வளோ ஸ்பான்ச்சியாக சூப்பராக இருக்கும். எடுத்த பிறகு நான் காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ நம்ம அரை மணி நேரத்துக்கு இடையில நம்ம இதை ஓப்பன் பண்ணி பார்க்க வேண்டாம். இப்போ பாருங்கள், கரெக்டாக அரை மணி நேரங்க கேக் சூப்பராக நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், நம்ம ஒரு ஃபோர்க் வச்சு இந்த மாதிரி லைட்டாக குத்தி பார்த்தோம் அப்படின்னாலே தெரியும் நமக்கு மாவு ஒட்டாமல் இருக்குது. ஸோ நமக்கு கேக் நல்லா வெந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ அதை எடுத்து நம்ம வெளியே வச்சுட்டு பார்த்திங்கன்னா ஒரு 10 நிமிஷம் அதை நல்லா ஆறின பிறகு நமக்கு ஈஸியாக அது வந்துடும் ஒட்டாமல். இப்போ ஒரு 10 நிமிஷம் வச்சுருந்தேன், நல்லா ஆறிடுச்சு. இப்போ அதை நம்ம சுற்றி வர லைட்டாக இந்த மாதிரி எடுத்துகிட்டு ஒரு பிளேட்டில் எடுத்தோம் அப்படின்னா அதுவாகவே பார்த்திங்கன்னா நமக்கு ஈஸியாக வந்துடும்.
பாருங்கள், சூப்பராக நமக்கு போட்டோன்னா வந்துருச்சு, எதுவுமே ஒட்டலை பாருங்கள். ஸோ இதே மாதிரியே இதே கன்சிஸ்டன்சிலே நீங்களும் செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த கேக் கண்டிப்பாக நம்ம 1 வீக் வரைக்குமே வச்சு சாப்பிட்லாம். வீட்டில் இருக்க எல்லாருமே ரொம்ப பிரியமாக சாப்பிடுவாங்க. நமக்கு எதுவுமே பெருசாக இதில் நம்ம எந்த பொருளும் சேர்க்க போகிறதில்ல. ஒரு கப்பு ரவையும் ஜீனி மட்டும் இருந்தாலே நம்ம சூப்பராக இந்த கேக் வீட்டிலேயே ரெடி பண்ணிடலாம். ஸோ கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். இப்போ நான் இதை உங்களுக்கு கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்ச ஷேப்பில் நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சு ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுட்டோன்னா வீட்டில் இருக்க எல்லாருமே பிரியமாக எடுத்து சாப்பிட்டுக்குவாங்க. ஸோ 1 வீக் வரைக்குமே உங்களுக்கு ஸ்நாக்ஸ் பிரச்சனையும் இருக்காது. ஸோ கண்டிப்பாக எல்லாருமே நம்ம ரவை வச்சுருப்போம், ஜீனி வச்சுருப்போம். ஸோ ஈஸியாக இன்றைக்கே நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. ஸோ கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்களோட ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக கேக் ரெடியாக இருக்குன்னு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Okay friends, bye.